முன்னூறுக்கு மேற்பட்ட பெண்களை பாலியல் சுரண்டல் செஞ்சதோடு இல்லாம ஆயிரக்கணக்கான வீடியோ சிக்கியிருக்கு. இன்ன வரை நீ யோக்கியமா ரோட்ல நின்னு போராடணும் இல்ல, இங்க வா. வணக்கம் தோழர்களே. ஆர் எஸ் எஸ் பிஜேபி சங்க பரிவார் கும்பலுக்கு கட்டமே சரியில்லைங்க. என்ன ஆகி போச்சுன்னா போராடெல்லாம் புடனில அடி வாங்குறாங்க மக்கள்கிட்ட. இன்னொரு பக்கம் அவனுங்களே குழி பறிச்சு உள்ள விழுந்துக்கிறானுங்க. நேத்து நேரம் அப்படியான ஒரு சம்பவம் கர்நாடகத்துல நடந்து போச்சு. கர்நாடகம் எங்க கோட்டை, கர்நாடகத்துல நாங்க தான் மொத்தமா ஜெயிப்போம், நாங்க வச்சதான் சட்டம் அப்படின்னு காவிகள் ஒரு பக்கம் கதறிட்டே இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாங்க தான் மெஜாரிட்டியா ஸ்வீப் பண்ணி ஜெயிச்சுட்டு போனோம் அப்படின்னு காவிகள் கதற, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனு மொத்தமா காவிகளை முடிச்சு விட்டுருக்கு. அதுலயும் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி பிஜேபியினுடைய முன்னாள் முதலமைச்சராக இருந்த எடியூரப்பா அவர்கள் மீது போக்சோ வழக்கு பதிவு செய்யப்பட்டது. போக்சோ வழக்குனா உங்களுக்கு தெரியும், பதினெட்டு வயதுக்கு கீழே இருக்கிற பெண் குழந்தைகளை பாலியல் சுரண்டல் செய்தால் அவர்கள் மீது ப பதியப்படுகிற வழக்கு தான் போக்சோ வழக்கு. அந்த வழக்குல ஒரு முதலமைச்சர் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்காருன்னா எவ்வளவு கேடுகெடுத்தனமா அந்த கட்சி இருக்குன்னு பாத்துக்கோங்க. அந்த வழக்கு பிரச்சனையாகி பேசு பொருளாகி இன்னைக்கு அது வெடிச்சிட்டு இருக்கும் போது பிஜேபியினுடைய கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய மதச்சார்பற்ற ஜனதா தளம், அதனுடைய தலைவர் தேவகவுடா, முன்னாடி அதை உருவாக்குனவரே அவர் தான். தேவகவுடா தான் இந்த நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டரா இருந்தவர். அவருடைய பேரன்கள்ல ஒருத்தர் தான் இந்த பாலியல் வழக்குல குற்றச்சாட்டுல சிக்கி சீரழிஞ்சிட்டு இருக்காரு. அவர் ஆல்ரெடி ஒரு எம்பியும் கூட. சிக்கி சீரழிந்துனா உங்கடி எங்கடி இல்லைங்க, அவ்வளவு அடி வாங்கியிருக்காங்க. மொத்த கர்நாடக பெண்களும் இன்றைக்கு வீதியில வந்து பிரஜ்வால் ரேவண்ணா என்கிற அந்த பாலியல் சுரண்டல்வாதிக்கு எதிராக களத்துல நிக்கிறாங்க. மிகப்பெரிய அச்சுறுத்தலா அந்த மக்களுக்கு இருக்குன்னு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. நீங்க முன்னூறு பெண்களுக்கு மேல வேலை கேட்டு போனவங்க, உதவி கேட்டு போனவங்க, ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்துல அவங்கள சந்திச்சு ஏதோ ஒரு உதவி கேட்கிறவங்க எல்லாரையும் அத்துமீறி பாலியலா சுரண்டி இருக்கிறார் என்று குற்றச்சாட்டு வைக்கப்படுது. அதோட மட்டும் இல்லாம இந்த பாலியலா தொடர்புல இருப்பாங்க, அவங்களுக்கு நெருக்கமான பெண்கள் எல்லாரும் கூட பாலியலா தொடர்புல இருக்கும்போது இதெல்லாம் வீடியோவா அந்த பீஸ் எடுத்து வச்சிருக்கு. வீடியோவா எடுத்து வச்சுட்டு அந்த வீடியோவை பென்டிரைவ்ல வேற சேர்த்து வச்சிருக்கிறாங்க. இப்ப வெளியான ஆயிரக்கணக்கான வீடியோக்கள் அந்த பென்டிரைவ்ல இருந்ததுதான். அதை அவங்களே புடிச்சு எடுத்து வெளியே போட்டானுங்க. அதுலயும் கர்நாடகா எலெக்ஷன் ரெண்டு கட்டமா நடந்துச்சு, உங்களுக்கு தெரியும். வர மே ஏழாம் தேதி ஒரு கட்டம், ரெண்டாவது கட்டம் இருக்கு. முதல் கட்டமா பதினாலு தொகுதிகளுக்கு முதல் கட்ட எலெக்ஷன் இருபத்தி ஆறாம் தேதி முடிஞ்சு போச்சு. அந்த இருபத்தி ஆறாம் தேதி முடிஞ்ச எலெக்ஷன்ல இந்த பாலியல் குற்றவாளியும் ஹாசன் தொகுதியில போட்டியாளரா வேட்பாளரா நின்று தேர்தலை சந்திச்சிருக்காரு இந்த குற்றவாளி. இதுல என்ன அப்படின்னா, சே தேர்தலை சந்திக்கிறதுக்கு எலெக்ஷனுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடில இருந்து வைரல் ஆகுது இந்த பாலியல் வீடியோக்கள், வைரல் செய்யப்படுது. இதுல என்ன அப்படின்னா, இது மாதிரியான பெரும் அதிகாரத்துல இருக்கிற பண போதையில திரியிற சில்லற வேலை செஞ்சுட்டு திரியிற கும்பல் எல்லாம் இதுல போற போக்குல தப்பிச்சுக்கும். ஆனா இதுல சிக்கின பெண்கள், கட்டாயத்தின் பேர்ல சிக்கின பெண்கள், சுரண்டலின் பேர்ல சிக்கின பெண்கள் வாழ்க்கையே நாசமா போயிடும். அதுல முன்னூறுக்கு மேற்பட்ட பெண்கள்ன்றாங்க. அது இன்னும் விசாரிச்சோம்னா இன்னும் பல போயிருக்கலாம், இன்னும் கூடுதலாகும் அந்த எண்ணிக்கை. இதுல தேர்தலுக்கு முதல் நாள் இந்த வீடியோ வைரல் ஆக்கப்பட்டதுல மக்கள் ஏற்கனவே பிஜேபி மேல கடும் கோபத்துல இருக்கிறாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு மக்கள் இன்னும் கோபப்பட்டு கொந்தளிச்சிருக்கிறாங்க. காவிகளுக்கு மொத்தமா இந்த ஊருக்குள்ள ஓட்டே கிடையாதுயா அப்படின்னு முடிவுக்கே மக்கள் வந்திருக்கிறாங்க இந்த சூழல்ல. இந்த காலகட்டத்துலதான் இந்த பாலியல் குற்றச்சாட்டப்பட்டிருக்கிற பிரஜ்வல் ரேவண்ணா ஜெர்மனுக்கு தப்பி ஓடிட்டார். ஏன்னா இவரால பாலியல் சுரண்டலுக்கு ஆளானும் சொல்லிட்டு சில பெண்கள் அங்க இருக்கிற மகளிர் ஆணையத்து மாநில மகளிர் ஆணையத்துல புகார் பண்ணியிருக்கிறாங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறாங்க. அதன் அடிப்படையில இந்த வீடியோக்களும் வெளியாயிருச்சு. அதுக்கப்புறம் பல பெண்கள் கொடுத்திருக்காங்க. இப்ப நிறைய பெண்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்களாம். ஒண்ணு தொட்டு ஒண்ணு தொட்டு ஒண்ணு தொட்டு பெண்கள் நிறைய மகளிர் ஆணையத்துல வந்து நிறைய புகார்களை கொடுக்க ஆரம்பிச்ச உடனே இன்றைக்கு அவரு தப்பிச்சு ஓடி போயிட்டார். நேத்து காலையில ஜெர்மனுக்கு தப்பிச்சு ஓடிட்டாராம். சரி வரட்டும், ஏன்னா எலெக்ஷன் முடிஞ்சு போச்சு, அங்க போய் தப்பிச்சு ஓடி போயிட்டாரு. சோ வரட்டும் அப்புறம் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு இன்றைக்கு கர்நாடக அரசு ஒரு குழுவை போட்டிருக்கு. விஜயகுமார் சிங் என்கிற ஒரு ஐபிஎஸ் தலைமையில சிஐடி போலீஸா இருக்கிற சுமண்டி பெண்ணேகர் அப்படின்ற ஒரு ஆபீசரையும் இன்னொரு ஐபிஎஸ்ஆ இருக்கக்கூடிய சீமா லட்கர் என்கிற பெண்ணையும் போட்டு மூன்று நபர் குழு ஒன்றை ஆரம்பித்திருக்கிறாங்க. இதுக்கு பரிந்துரை பரிந்துரை செய்ததே வந்து மகளிர் ஆணையம் தான், அங்க இருக்கிற மாநில மகளிர் ஆணையம் தான். சோ ஒரு மூணு பேர் கொண்ட ஒரு குழுவை ஆரம்பிச்சு இவங்க அதுல விசாரணை நடத்துறதுக்கு நேத்து நியமிக்கப்பட்டாங்க. அதோட இல்லாம நான்கு பிரிவுகளின் கீழே இந்த பையன் மேல வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கு. நான்கு பிரிவுகளின் கீழே வழக்கு போட்டிருக்கிறாங்க. கேலோ நரசிப்பூர் என்கிற பகுதியில் இருக்கிற காவல் நிலையம் தான் இந்த நான்கு பிரிவுகள் கீழே வந்து வழக்கு தொடுத்திருக்கிறாங்க. இது இன்னும் பெரிய சர்ச்சையா இருக்கு. இதுக்கு இடையில தான் இன்றைக்கு ஆயிரக்கணக்கான காங்கிரஸ் பெண்கள் களத்துல போய் கடுமையான போராட்டத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். இவரை உடனடியாக கைது செய்யணும், இதுக்கு உடனடியாக பதில சொல்லுங்க, பிஜேபி வாயை தருங்க, நீங்க தானே யோகியரு. போன மாசம் ஒண்ணு நடந்துச்சு, ஒரு சம்பவம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். தான் கூட படிக்கிற பெண்ணை ஒரு தலையா லவ் பண்ணிட்டு ஒரு இஸ்லாமிய இளைஞன் அந்த பொண்ணை குத்தி கொலை பண்ணிட்டாரு. இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை கர்நாடக மாநிலத்துல உருவாக்குச்சு. இத காவிகள் கையில எடுத்தாங்க. அந்த பையன் குத்திட்டான், அந்த பொண்ணு செத்து போச்சு. அந்த பையனுடைய அம்மா இந்த பயலுக்கு என்ன தண்டனை வேணாலும் நீங்க கொடுங்க, இவன் பண்ணது மகா பாதகம், இவன் கேடு கட்டத்தனம் பண்ணியிருக்கான், இப்படி ஒரு பிள்ளைய பெத்ததுக்கு நான் வெக்கப்படுறேன், இவனுக்கு மேக்சிமம் தண்டனையை சட்டம் கொடுக்கலாம், நான் எது கொடுத்தாலும் ஏத்துக்கிறேன் அப்படின்னு வெளிப்படையாவே பத்திரிகையில ரொம்ப கண்ணீரோட அந்த அம்மா பேட்டி கொடுத்தாங்க. கூட படிக்கிற பிள்ளை, கூட நண்பர்களா இருக்கிற பிள்ளைய இப்படி பண்ணிட்டானே என் மயன் அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டு அவங்க கொடுத்திருந்தாங்க. இது பரவலாச்சு, நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. இந்த இஷ்யூவை கையில் எடுத்துக்கிட்டு லவ் ஜிகாத் பாருங்கள், இஸ்லாமியர்கள் வேண்டும் என்றே இந்து பெண்களை காதலிச்சுட்டு அது ஒத்துக்கலாம போன பிறகு கொலை பண்றானுங்கன்னு பயங்கரமா அந்த தேர்தல் பிரச்சாரத்துல இதை பயன்படுத்தினாங்க. இந்த சூழ்நிலை தான் சுத்தமா சிக்கிட்டுச்சு இந்த காவி கும்பல். சுத்தமா சிக்கி மொத்தமா முடிச்சு விட்டுருச்சு. முன்னூறுக்கு மேற்பட்ட பெண்களை பாலியல் சுரண்டல் செஞ்சதோடு இல்லாம ஆயிரக்கணக்கான வீடியோ சிக்கியிருக்கு. இது பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்திருக்கு. அதனாலதான் இங்க இருக்கிற பெண்கள் சொல்றாங்க, இன்ன வரை நீ யோக்கியமா ரோட்ல நின்னு போராடின இல்ல, இங்க வா, முத பதில் சொல்லு, இந்த பாலியல் சுரண்டலுக்கு பதில் சொல்லணும் பிஜேபியினுடைய தலைவர் அப்படின்னு கடுமையான போராட்டம் நேற்றும் இன்றும் கர்நாடகத்தை உலுக்கி கொண்டிருக்கிற போராட்டம் நடக்குது. ஆல்ரெடி கர்நாடகத்துல காலி சொம்புன்னு வச்சு காவிகளை கதறடிச்சிட்டு இருக்காங்க அங்க இருக்கிற அரசியல் கட்சிகள். இந்த சூழ்நிலையில புது கணக்கு ஒண்ணு மோடிஜி போட்டிருக்காரு. என்னவா, எப்படியாவது கர்நாடகத்துல அடுத்து மே ஏழுல நடக்க போகிற பதினேழு தொகுதி தேர்தல்களை நம்ம அடிச்சு ஜெயிக்கணும் அப்படின்றதுக்காக இந்த ரெண்டு நாள் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு கூட்டத்தை அட்டன் பண்ணியிருக்காரு. ஒரே நாள்ல நான்கு பொதுக்கூட்டங்களை அட்டன் பண்ணியிருக்கிறாரு மோடிஜி. நான்கு பொதுக்கூட்டங்கள்ல பேசுறாரு. அதுவும் அடுத்து வரப்போகிற மேல எந்தெந்த பகுதினா தெற்கு, மத்திய, வடக்கு பகுதிகளில் எலெக்ஷன் நடக்க போகுது. இந்த வடக்கு பகுதி ஒரு மிக பிரம்மாண்டமான பகுதி. அங்கதான் லிங்காயத்து மக்களும் பட்டியலின மக்களும் அதிகமாக வாழுகிற பகுதி. இதுல மல்லிகார்ஜுன கார்கேயினுடைய சொந்த ஊரும் அந்த பகுதியில் இருக்கிறனால அங்க பட்டியலின மக்களினுடைய வாக்குகளை போற போக்குல அவர் எடுத்துப்பார். இன்னொரு பக்கம் லிங்காயத்துகள், லிங்காயத்துகள் காவிகள் மேல கடும் கோபத்துல இருக்காங்க. நம்ம பல வீடியோக்களை பார்த்துட்டோம். கடும் கோபத்துல இருக்கிறது மட்டும் இல்லாம லிங்காயத்துகள்லயே சாமியார்களை கூட பிஜேபி ஏத்து நிக்க வச்சிருக்கிறாங்க இந்த தேர்தலை. அப்படி கடுமையா போயிட்டு இருக்கும் போது காங்கிரஸ் கடுமையா இறங்கி வேலை செய்யறாங்க. என்னவா, ஏற்கனவே மகளிர் உரிமை தொகை ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. அதோட பஸ் கட்டணம் இல்லா பஸ் பயணத்தை ஃப்ரீ ஃப்ரீ பயணத்தை அறிவிச்சு போயிட்டு இருக்கு. அதோட பத்து கிலோ அரிசி, இருநூறு யூனிட் மின்சாரம் இலவசம். இது எல்லாம் அந்த மக்கள் கிட்ட ஒரு பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறதுனால காங்கிரசுக்கு இன்னும் பொது சமூகத்தில் இருக்கிற மக்கள் கூடுதலா ஓட்டு போறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க என்று நம்ம பார்க்கிறோம். இந்த சூழ்நிலையில தான் இவ்வளவு மெனக்கிட்டு ஒரு நாளைக்கு அஞ்சு கூட்டம், ஒரு நாளைக்கு நாலு கூட்டம்னு தெரு தெருவா அலையும் போது மொத்தமா முடிச்சு விட்டுருக்கு இந்த ஒத்த சிடி அப்படின்னு பாக்குறோம். அப்போ இத்தனை ஒத்த சிடியில வெளியே வந்த இத்தனை பாலியல் வீடியோக்கள் எல்லாம் மொத்தமா பிஜேபியில குழியில தள்ளி மேல மண்ணள்ளி போட்டுருச்சு. இனி என்ன கதர்னாலும் கத்துனாலும் பிஜேபி கர்நாடகத்துக்குள்ள மொத்தமா துடைத்து வீசப்படுகிற ஒரு சூழலுக்கு போயிருக்கு. இதுதான் மோடிக்கு பெரிய அதிர்ச்சியா இருக்கு. பெண்களும் மக்களும் இன்றைக்கு களத்துல இறங்கி மோடிஜி பதில் சொல்லணும் அப்படின்ற கோரிக்கையும் சேர்த்து வச்சிருக்கிறாங்க. ஆக பாலியல் குற்றச்சாட்டு ஒரு பக்கம் காவிகளுக்கு, இன்னொரு பக்கம் கடுமையான பிரச்சார உத்திகளை காங்கிரஸ் கையில் எடுத்திருக்கு. சொம்ப தூக்கிட்டு போறதும் பெண்களை திரட்டுறதும் பயங்கரமா அடிச்சாடி இருக்கு. அதோட காங்கிரஸ் ஆட்சியில் செய்யப்பட்ட நலத்திட்டங்கள் என்று எல்லாமே பிஜேபிக்கு எதிராக நிக்குது. கடைசியில கர்நாடகத்துல ஸ்வாஹா, மொத்தமா காலி ஆயிருச்சு காவி கும்பல்.